Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக சூப்பராக செய்யக்கூடிய பிரண்டை ஊறுகாய் தான் வந்து செய்ய போகிறோம். அந்த பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரண்டை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பிரண்டையை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த பட்டை எல்லாத்தையும் நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன் பத்து ரூபான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. இதுக்குள்ளே இருக்கிற அந்த தண்டு மட்டும்தான் நமக்கு தேவை. மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா உரிச்சு இருக்கணும். பிஞ்சாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, லைட்டாக வந்து ஓரம் ஓரங்கள்லாம் வந்து வெளிச்சு எடுத்துகிட்டு நம்ம இந்த அளவுக்கு வந்து நம்ம அது உள்ளே இருக்கிற அந்த தண்டை எடுத்துக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இது வாஷ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த தண்டு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம காட்டும் போது பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்குது. இப்போ இந்த சால்ட் உப்பு போட்டு நான் வந்து கழுவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம வந்து கையை விட்டு நல்லா பெரட்டி கொடுத்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னா இதில் இருக்கிற நமநமப்பு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் குறையுங்க. இந்த மாதிரி இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த பிரண்டியை செய்யும்போது கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் கழுவினீங்க அப்படின்னா நமக்கு நமப்புக்கு கொஞ்சம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா கிளறி கொடுத்து நல்லா நம்ம பிசையும் போது பார்த்திங்கன்னா அந்த பிரண்டை வந்து சாஃப்டாக நல்லா சூப்பராக வளவலன்னு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் வந்து அஞ்சாறு தடவை வந்து இதை கழுவி நல்லா எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மறக்காமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டு கழுவி பாருங்கள். அந்த பிரண்டை வந்து ஓரளவுக்கு வந்து குறைஞ்சி வந்துடும். அந்த அந்த அளவுக்கு நம்ம நம்ம இப்போ இருக்காது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையில் பிடிச்சி இப்படி பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு வந்து வளவலன்னு இருக்குன்னு தெரியுது பாருங்கள். அதாவது சால்ட்டு போட்டதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி இருக்குது. நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நாம் வதக்க போகிறோம். இப்போ ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் விட்டு சேர்க்கறதுனால நமக்கு இந்த பிரண்டோட ஊறுகாய் பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்துனா கூட பரவாயில்ல. இப்போ இந்த உளுந்து வந்து நம்ம பிரண்டையோடு சேர்த்து செய்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல வளவளப்பு நிறையாவே கிடைக்குங்க. இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு வரமிளகாய், ஒரு பூண்டு வந்து சின்ன பூண்டு எடுத்திருக்கேன், அரை துண்டு இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதோடு சேர்த்துட்டு நாம் இதையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நாம் இந்த பார்த்திங்கன்னா இப்போ இந்த இந்த பிரண்டையோட நாம் இந்த உளுந்து வந்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கும். எதனால நான் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வழவழப்பு இல்லாதனால தான் நம்ம வந்து மூட்டு கை கால்லாம் வலி அதிகமாக வயசாகிட்டாலே நமக்கு வந்து அந்த வலியெல்லாம் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து எதனால் அந்த வலி ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூட்டுக்கு மூட்டு அந்த வந்து வழவழப்பு தன்மை குறைய குறைய நமக்கு வந்து அந்த வலி வந்து அதிகமாக ஏற்படுங்க. அது வயசானவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வயசானவங்க கண்டிப்பாக இது வந்து வாரத்தில் ஒரு முறையாவது, அதாவது மாதத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா சாப்பிட்ருங்க. இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் தாங்க. பசிக்கும் ரொம்ப நல்லது, நம்மளோட கை கால் குடைச்சலுக்கும் ரொம்ப நல்லது. சூப்பரான ஒரு ஊறுகாய் தாங்க இது. இப்போ சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா இப்போ நல்லா நம்ம இந்த நெய்யிலே வந்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இது நல்லா சுருள வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. நம்ம அப்போ தான் வந்து அந்த நெய்யிலே வந்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நமனப்பு இருக்காது. நம்ம அந்த வதக்கி எடுக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனை வருங்க, சூப்பராக வாசனை இருக்கும். இப்போ புளி வந்து பார்த்திங்கன்னா குட்டி நெல்லிக்காய் அளவில் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோடு சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியோடு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அந்த மாதிரி வதக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த புளியோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிட்டு நல்லா ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து நான் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் கூட சேர்த்தா கூட நமக்கு நல்லா கரெக்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பு புளி வந்து கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஆனால் புளி வைக்கிறதுனால நமக்கு இந்த ஊறுகாயில் பார்த்திங்கன்னா அந்த நாக்கு வந்து நம நமன்னு அதிகமாக இருக்காது. நம்ம வந்து நல்லா நெய்யிலே வதக்குறோம், புளி கொஞ்சம் சேர்க்குறோம். அடுத்து நம்ம வதக்கி அரைச்சதுக்கப்புறமும் லைட்டாக வதக்கி தான் வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களாகட்டும் நல்லா செஞ்சு கொடுத்து சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா புளியில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா வற்றி இப்போ இந்த மிக்சிங் பவுலில் ஆற வச்சுட்டு நான் எடுத்து இதை அரைச்சி எடுக்க போகிறேங்க. இப்போ இதோடு சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ புளி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இதில் தண்ணி விட்டு அரைக்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ தண்ணி கொஞ்சம் அந்த ஃபேன்லேயே நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அதே ஃபேனில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விட்டு நாம் அடுத்து நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த பிரண்டை ஊறுகாயை இதோடு சேர்த்துடலாங்க. இப்போ அரைச்சி வச்ச பிரண்டை விழுதை வந்து இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சிங் சாரில் வந்து தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோடு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி கொடுங்க.
நமக்கு வந்து அதிகமாக வந்து அதை வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. ஏன்னா இதில் அதிகமாக வந்து நமக்கு அந்த தண்டு வந்து கிடைக்காது. அதனால் நம்ம மிக்சிங்கில் கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் அதை கழுவி இதோட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வடை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த நெய் வந்து மேலே நல்லா திரண்டு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்தால் தான் நமக்கு கரெக்டான ஒரு பதத்தில் வந்து இந்த ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு அந்த புளியோட ஸ்மெல் போயிட்டு நமக்கு அந்த பிரண்டையில் இருக்கிற நம நமப்பெல்லாம் போயிட்டு இப்போ நெய் வந்து நல்லா மேலே திரண்டு வந்துட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு கரெக்டான அளவு இருக்குது. இப்போ நம்ம அப்படியே எடுத்து இதை வந்து நம்ம சாதத்தோட பிணைஞ்சு கூட சாப்பிட்லாம், அல்லது சாதத்தோடு வச்சு தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். இந்த ஊறுகாய் சாப்பிட்றதுனால நம்மளோட உடலுக்கு நிறையவே நன்மைகளை கொடுக்குங்க. மறக்காமல் வருஷத்தில் ஒரு முறையாவது இது கிடைச்சதுன்னா சாப்பிட்ருங்க. இல்லை உங்களுக்கு இந்த ரெகுலராக கிடைக்கும் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு முறையாவது எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நான் நெய் வந்து மூணு ஸ்பூன் தான் விட்டேங்க. ஆனால் நல்லா ஃபுல்லாகவே நல்லா திரண்டு அதில் இருக்கிற இதெல்லாம் நல்லா வெந்துட்டு நல்லா நெய் வந்து மேலே திரண்டு வந்திருக்கு. இப்போ நமக்கு பிரண்டை ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. பசியும் கூட அதிகமாக எடுக்குங்க. இது வந்து வயதானவர்களுக்கு மட்டும் இல்லை, இளமையான குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்பவே மருத்துவம் உள்ள ஒரு பிரண்டை ஊறுகாய் தாங்க இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிரண்டை ஊறுகாவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை இந்த ஊறுகாயை பார்த்துட்டு உங்கள் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, நான் செஞ்சதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரண்டை ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.